அவங்க பாலியல் தொழிலாளினா நீ யாரு? எனக்கு அதான் கேள்வி. நீ பாலியல் தொழிலாளிகளிடம் போகக்கூடிய வழக்கமுடையவனா நீனு? நான் என்ன சொல்றேன், நீ யோக்கியனா இருந்தா நீ ஒன் டு ஒன் போ. நான் வந்து பாரு, நான் வந்து நித்யானந்தா மாதிரி தனியா ஒரு தீவு வாங்கிட்டு போயிட போறேன், ஹா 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 கைலாசா மாதிரி வாழ போறேன், வெறும் வெள்ளக்காரியா கூட வச்சிருக்கேன்னு சொன்னாரா இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ பொறுக்கின்னு தானே அர்த்தம்.
இல்ல, விருப்ப உறவு குற்றமான்னு கேக்குறாங்க கஸ்தூரி.
விருப்ப உறவா இல்லையாங்கிறத அந்த உறவுல இருந்த பெண் தானே சொல்லணும்.
சுப்ரீம் கோர்ட்டே விருப்ப உறவு அப்படின்றத வந்து குற்றம் குற்றம் கிடையாதுன்னு சொல்றாங்க.
இதை இதை பேசுறதுக்கு எச் ராஜாவுக்கு யோக்கியதை இருக்கா? தன் மீது பாலியல் வழக்கிலே தண்டனை நெருங்கி வருகிறது, இதை யாராலும் காப்பாற்ற முடியாது என்று தெரிந்ததற்கு பின்பு தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காகத்தான் ஆர் எஸ் எஸ் சீமான் ஆதரிக்கிறார். தெரியுமா உங்களுக்கு?
பாரதி ராஜாவும் இழுத்து பேசுறாருல்ல. பாரதி ராஜா அப்பா அன்னைக்கே கேட்டாரு, என்னதான் அவளுக்கு பிரச்சனையான்னு கேட்டாரு.
என்ன பாரதி ராஜா இப்ப பாரதி ராஜா எதுக்கு இதுல எழுத்து விடுறாரு? பாரதி ராஜாவை கேட்டு தான் விஜயலட்சுமி வீட்டுக்கு போனார் அவரு. தனி தனிப்பட்ட முறையில் போனாரா? நீங்க சிறைக்கு போகணும், அது ஒண்ணுதான் வழி. சிறைக்கு போவது உறுதி. நீதியரசர் வந்து தெளிவா சொல்லிட்டாரு.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சீமான் விஜயலட்சுமி இடையேயான அந்த சர்ச்சை அப்படின்றது தீவிரம் அடைஞ்சிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு நான் போக முடியாதுன்னு சொன்ன சீமான் நேரில் போய் விசாரணைக்கும் ஆஜரானாரு. ஆஜராகிட்டு ப்ரெஸ் மீட்டும் கொடுத்தாரு. மீண்டும் விசாரணைக்கு வர சொல்லியிருக்காங்க அப்படின்ற பட்சத்துல இனிமேல்லாம் போக முடியாது, எனக்கு வேற வேலை இல்லையா அப்படின்னு அவர் கேட்கிறாரு. நடந்ததை நடக்கிறத பார்த்துக்கலாம், நீங்க முடிஞ்சதை பார்த்துக்குங்க அப்படின்னு காவல்துறைக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கிறாரு. இன்னொரு புறம் விஜயலட்சுமி அந்த ப்ரெஸ் மீட்ல சீமான் கொடுத்த ஒரு ப்ரெஸ் மீட்ல வந்து ரொம்ப ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்டும் வந்து இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு அது சலிச்சது இல்லை அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ஆபாசமாக நிறைந்ததாகவும் பெண்களுக்கு எதிரான வார்த்தைகளை பயன்படுத்தி தான் அவர் தொடர்ந்து ப்ரெஸ் மீட் பார்க்கிறோம். விஜயலட்சுமி ஒரு இடத்துல பாலியல் தொழிலாளினே சொல்லிடுறாரு. இப்போ அதற்கும் கண்டிச்சு அவங்க வீடியோ போடுறாங்க. இப்போ இந்த விவகாரம் பொதுவெளியில பேசக்கூடாது, இது அரசியல் ரீதியாக பேசக்கூடாது என்றாலும் கூட இது பொதுவெளியில தான் பேசப்படுது. நீங்க எப்படி இதை பார்க்குறீங்க?
விஜயலட்சுமி தன்னோடு உறவில் இருந்ததை தொடக்கத்தில் சீமான் மறுத்தார். அவர் யாரென்றே தெரியாது என்றுதான் தொடக்கத்தில் சொன்னார். அதற்கு பின்புதான் அவர் வீடியோ ஆதாரங்கள், போட்டோ ஆதாரங்களை எல்லாம் வெளியிட்டுட்டு அதற்கு பின்பு மறுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்த போது என்ன செஞ்சிட்டாரு, அதை சரி கட்டுவதற்கு ஆட்களை விட்டு பணம் கொடுத்து எப்படியாவது ஆஃப் பண்ணணுங்கிறதுக்கு நிறைய முயற்சிகள் செய்தார். மறைந்த தடா சந்திரசேகருங்கிறவரை வைத்துக்கொண்டு ஒரு கட்ட பஞ்சாயத்தை அவர் நடத்தினார். பணம் கொடுத்து சரி பண்ணிடலாம், நீ வாபஸ் வாங்கிக்க அப்படிங்கிற மாதிரி தான் பேசப்பட்டது.
ஒருவேளை சீமான் சொல்லுகிற அந்த ஆபாசமான அந்த குற்றச்சாட்டு, விஜயலட்சுமி ஒரு பாலியல் தொழிலாளி என்றவர் சொன்னதை நாம் தமிழர் தம்பிகள் ஏற்றுக்கொண்டால், நான் ஏற்றுக்கொள்ளலை, நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் அதை ஏற்றுக்கொண்டால், பாலியல் தொழிலாளிகளிடம் போகக்கூடிய பழக்கமுடையவர் தான் சீமான் என்பதை அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அவர் அடிக்கடி பாலியல் தொழிலாளர்களோடு உறவு வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு கேரக்டர் தான் சீமான்.
இல்ல, எந்த இடத்துல அவர் சொல்றாருன்னா என்ன பாலியல் குற்றவாளிகள்
இருக்கட்டுங்க, அவர் அவர் பாலியல் தொழிலாளிட்ட அவர் போயிருக்கிறார்ல, அவர் பாயிண்ட் தான், நான் சொல்லலை. நான் வந்து விஜயலட்சுமியை குறித்து தவறா சொல்லலை, நான் பாலியல் தொழிலாளிங்கிறத நான் ஒப்புக்கொள்ளலை. அவங்க பாலியல் தொழிலாளினா நீ யாரு? எனக்கு அதான் கேள்வி. இப்ப நீ பாலியல் தொழிலாளிகளிடம் போகக்கூடிய வழக்கமுடையவனா நீனு அப்படிங்கிற கேள்வியை நான் கேட்க விரும்புறேன். அப்ப நீ யாரு? உனக்கு என்ன ஒழுக்கம் இருக்கு? நான் கேட்கிறேன், உனக்கு என்ன ஒழுக்கம் இருக்கு? எனக்கு தெரியும் உன்னுடைய கடந்த கால வாழ்க்கையில ஒரு இருபது ஆண்டு கால வாழ்க்கை எனக்கு தெரிந்தவன் நான் சொல்றேன். நீ தொடக்கத்துல வேற ஒரு துணை நடிகையோட இருந்த, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அவங்களோட கொஞ்ச காலம் வாழ்ந்த, சினிமா டைரக்டர் ஆயிருவேன் நான் பெரிய ஆள் ஆயிருவேன்னு சொல்லி அவங்க வந்து பிறந்த நாளைக்கெல்லாம் உனக்கு மைனர் செயின்லாம் வந்து பரிசா போட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல என்ன சொன்ன, நீ டைரக்டர் ஆன பின்னாடி அவங்க துணை நடிகை ஆஃப்டர் ஆல் வந்து ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட், அவளை போய் நான் கல்யாணம் பண்ண முடியுமா என்ன நீ கழட்டி விட்டுருக்க கடந்த காலத்துல. ஏன்னா ஒரே ஒரு பெண் பெண் வழக்காது அது. பல பேர் பாதிக்கப்பட்டவர்கள்ல யாரோ ஒருவர் வந்து வெளியில வந்து புகார் கொடுக்குறாங்க. இது எப்படி நீங்க வந்து ஏதோ ஒரு ஒரே ஒரு விஜயலட்சுமி தான் அவர் வாழ்க்கைக்குள்ள அப்படி வந்தது மாதிரி, அதுலயும் ரொம்ப பெரிய அபத்தம்.
இல்ல, இந்த விஜயலட்சுமி விவகாரத்துல பதினைந்து வருடங்களா ரொம்ப கண்ணியத்தோட நான் பேசிட்டு இருந்தேன்.
ஏங்க, கண்ணியத்துக்கு சீமானுக்கு என்னங்க சம்பந்தம்? எனக்கு அது புரியவே இல்லையே. சீமான் என்னைக்காவது கண்ணியமா பேசியிருக்கிறாரா? புராணத்துல இதிகாசத்துல உள்ள கட்டுக்கதையில உள்ள ஒரு ஆபாச கதையை மேற்கோள் காட்டி பேசின பெரியாரை பத்தி இவர் என்ன பேசினாரு? என்ன பேசினார் இவர்? அம்மாட்டையும் மகட்டையும் போக சொன்னாருன்னு பெரியார் சொன்னாருன்னு ஆபாசமா போய் சொன்னில, ஆதாரம் கேட்டதுக்கு தப்பிச்சு ஓடி கோழை அடிப்படையில ஒரு தொட்டை நடுங்கி சீமானே தப்பிச்சு நீ பாண்டிச்சேரிக்கு போற, உன்னை போலீஸ்காரன் வந்து சம்மன் கொடுக்க போறாங்கன்னு தெரிஞ்சு நீ இங்க வந்து வெளியூருக்கு போயிடுறிய. எதா நானும் சொல்றேன், எதையாவது எதிர்கொள்ள முடியுதா உன்னால? நான் என்ன கேட்கிறேன், ஒரு தனிநபர் குற்றச்சாட்டு தானே, ஒரு ஆண் பெண் விவகாரம். ஒரு பெண் வந்து ஒரு ஆண் மீது பாலியல் ரீதியா என்னை பயன்படுத்திட்டு என்னை கழட்டி விட்டு போயிட்டான், என்னை வந்து கை விட்டுட்டான் அப்படின்னு ஒருத்தர் கண்ணீரோட புகார் சொல்றாங்கல்ல, இது பொது பிரச்சனையா? நான் கேட்கிறேன், இது தனி மனித பிரச்சனையா பொது பிரச்சனையா?
தனி மனித பிரச்சனை தான்.
தனி மனித பிரச்சனைக்கு எதுக்கு வளசரவாக்கம் காவல் நிலையத்தை சுத்தி ஆயிரக்கணக்கில் அல்லது நூற்றுக்கணக்கில் வந்து எதற்காக நீங்க ஆட்களை திரட்டுறீங்க? எதுக்கு நீங்க திரட்டுறீங்க? அப்ப காவல் நிலையத்துல இருக்கிறவன் என்ன நினைப்பான்? ஒரு இருபத்தஞ்சு போலீஸ் தான் இருப்பான், ரெண்டு எஸ்ஐ இருப்பான். அப்ப ஏதாவது ஒரு கலவரம் நடந்துருச்சுன்னா காவல் நிலையத்தை சூறையாடிட்டாங்கன்னா என்ன பண்றது, ரவுடி கும்பல் உள்ள புகுந்துட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னு போலீஸ்காரனுக்கு ஒரு அச்சுறுத்தலை உண்டாக்கணும், ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையை உண்டாக்கணுங்கிறத உங்க நோக்கம். நான் என்ன சொல்றேன், நீ யோக்கியனா இருந்தா நீ ஒன் டு ஒன் போ, ஒரு வழக்கறிஞரை கூட்டிட்டு போ. இப்ப என் மேல ஒருத்தன் வழக்கு போடுறேன், நான் என்ன செய்வேன்? நான் கும்பலை கூட்டிட்டு போவேன் ஆளுகளை.
தனி அது தனிநபர் வழக்கு, இது பொது பிரச்சனைனா பரவாயில்ல. இப்ப நான் என்ன சொல்றேன், இப்ப மும்மொழி கொள்கைக்கு எதிராக வந்து அவர் போராடுறாரு, அதற்கு வந்து நூற்றுக்கணக்கான பேரோட போராடு கைது செய்யப்படுறாங்கிறது புரிந்து கொள்ள முடியுது. அது பொது பிரச்சனை. தமிழ்நாட்டுக்கு வந்து நிதி தர மறுக்கிறாங்க, மாநில அரசை வந்து வஞ்சிக்கிறாங்க, தமிழர்களை வந்து வஞ்சிக்கிறாங்க, நீட் தேர்வுக்கு எதிராக. அதுல வந்து நம்ம கும்பல் சேர்க்கலாம், கூட்டம் சேர்க்கலாம், தொண்டர்களோட போய் அரெஸ்ட் ஆகலாம், போலீஸ் ஸ்டேஷனை கூட இங்க முற்றுகையிடலாம். அதெல்லாம் நான் நான் தவறா சொல்லலை. தனிப்பட்ட முறையில ஒரு ஆண் பெண் உறவு சம்பந்தப்பட்டதுல ஒரு அதிருப்தி வருகிறது, குற்றச்சாட்டு வருகிறதுனா இது தனிநபர் விஷயமா பொது விஷயமா? இதுக்கு எதுக்கு நாம் தமிழர் கட்சிக்காரன் எதுக்கு திரண்டு போனா? நான் அந்த கட்சிக்காரனை கேட்கிறேன். அப்போ ஓ நான் சீமான் பாஷையிலே கேட்கவா, ஓ அக்கா தங்கச்சிட்ட வந்து இவன் படுத்துட்டு கைவிட்டானா நீ இதே மாதிரி தான் ஊரை கூட்டிட்டு போவியா? நான் கேட்கிறேன். நாம் தமிழர் கட்சிக்காரன் இப்படி தான் போவானா? அவன் அவன் குடும்பத்துல பொம்பளை பிள்ளை இருக்கும்ல, அது எங்கேயாவது போய் எவனாவது ஏமாத்திட்டான், காதலிக்கிறோங்கிற பேர்ல நாலஞ்சு வருஷம் வச்சிருந்துட்டு ஏமாத்திட்டு கழட்டி விட்டான்னா இப்படித்தான் நீ கட்சிக்காரனை கூட்டிட்டு போவியா?
இல்ல vijayalakshmi பத்தி இல்ல vijayalakshmi பத்தி பிரஸ் மீட்ல கேட்கிற கேள்விக்கு என்ன சொல்றாருன்னா, ஒரு தன்மானத்துக்காக தன்னுடைய உயிரை கொடுத்த ஒரு இனத்தின் கூட்டத்தினுடைய மகன் நானு. அப்ப அவர் சீமான்
யாரு யாரு எந்த இனத்தின் மகன்? உன் பூர்வீகம் மலையாளம், நீ கேரளா, உன் முன்னோர்கள் பஞ்சம் முளைக்கிறதுக்காக ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க பரமக்குடிக்கு. என்ன இனத்தின் மகன்னா என்ன இனத்தின் மகன்னு என்ன ஆதாரம் இருக்கா? நீ தமிழன் சொல்றிய, ஆதாரம் இருக்கா? உன் பொண்டாட்டி தெலுங்கு, உன் மகன் வந்து தாய் வழி சமூக கணக்கு பார்த்தா அவன் தெலுங்கு. என்ன இனத்தின் மகன்? இன இனத்துக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? இனத்துக்காக போராடினதுல நீ போராடினியா? இந்திய எதிர்ப்புக்காக வந்து ஆயிரக்கணக்கான பேர் போராடி இருக்கான் அந்த நாட்டுல, லட்சக்கணக்கான பேர் போராடி இருக்கான், அறுபத்தெட்டு பேர் மார்புல குண்டு வாங்கி செத்து இருக்கான் அந்த நாட்டுல. அவனுக்கு உனக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ஈழ போராட்டத்துக்காக எத்தனையோ போராட்டங்களுக்காக ஆட்சி இழந்திருக்கான் திமுக காரன், திராவிடர் கழகத்துக்காரன் ஆயுத பயிற்சிக்காக ஆயுத பயிற்சி கொடுத்துருக்கான், நிதி வசூல் பண்ணி எம்ஜிஆர் பணம் கொடுத்துருக்கிறாரு. ஏதாவது ஒரு போராட்டத்துல உமக்கு ஏதாவது தொடர்ச்சி இருக்கா? சம்பந்தம் இருக்கா? பிரபாகரன் செத்தான் சீமான் வாழ்ந்தான் தானே வரலாறு. அங்கு வந்து ஈழத்திலே பிணம் விழுந்தது, சீமானுக்கு அக்கௌண்ட்ல பணம் விழுந்தது, அதானே வரலாறு. ஒன்ன நீ என்ன இனத்தின் மகன் நான் கேட்கிறேன், இனத்துக்கு நீ என்ன செஞ்சிருக்க? கும்பலை திரட்டி கூட்டு பாலியல் வன்புணர்வு மாதிரி நீ தெரிஞ்சிருக்க ஒருத்தியா. நீ மேடையில பேசும்போது நான் வந்து பாரு, நான் வந்து நித்யானந்தா மாதிரி தனியா ஒரு தீவு வாங்கிட்டு போயிட போறேன், ஹா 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 கைலாசா மாதிரி வாழ போறேன், வெறும் வெள்ளக்காரியா கூட வச்சிருக்கேன்னு சொன்னாரா இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ பொறுக்கின்னு தானே அர்த்தம். உன்னை பேசக்கூடாதுன்னா நீ ஒழுக்கமா வாழ வாழ்ந்திருக்கணும் ஒண்ணு. சரி, கடந்த காலங்கள்ல நீ சினிமாக்காரனா இருக்கும்போது பல பேர்கிட்ட வந்து பாலியல் தொடர்புல இருந்த ரைட்டு, உன்னை தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு கூட்டம் உன் மேடை பேச்சை நம்பி ஏமாத்தி உன்னை தலைவனை ஏத்துக்கிட்டாங்களா? நீ அதுக்கு பின்னாடி அதை ஒழுங்கு செய்யணுமா இல்லையா? ஒழுங்கு செய்யணுமா இல்லையாங்க? ஒண்ணு நீ வந்து அந்த அம்மாவுக்கு செட்டில் பண்ணியிருக்கணும், ஏன்னா உறவு இருந்தது உண்மை. அப்படி இல்லைன்னா என்ன செய்யணும்? நீ அவங்கள ஏற்றுக்கொள்ளணும். நீ ரெண்டு தான் தீர்வு. நீ பஞ்சாயத்துல ஒரு பிள்ளைய கையை பிடிச்சி இழுத்து கொஞ்ச நாள் இருந்துட்டு வாழ்ந்துட்டு போயிட்டான் அப்படின்னா கழட்டி தானே வைக்கிறாங்க.
நீ ரெண்டாவது மனைவியா வந்து ஏத்துக்கப்ப, நியாயமா பார்த்தா முதல் மனைவியே விஜயலட்சுமி தான், ரெண்டாவது மனைவி தான் கயல்விழி. நீ ஏத்துக்க, கல்யாணம் பண்ணிக்க, பிரச்சனை தீர்ந்துரும்ல. எதுக்கு கோர்ட்டுக்கு போற, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போற, ஜாமீன் கேட்கிற, எதுக்கு தலைமறைவாகிற, எதுக்கு அடியாள்களை கூட்டிட்டு போய் வளசரவாக்கம் காவல் நிலையத்தை முற்றுகையிடுற?
இப்போ உச்சநீதிமன்றம் அதுக்கு இடைக்கால தடை விதிச்சிருக்கு அந்த விசாரணைக்கு. இப்போ அந்த விசாரணையின் போதே வந்து நாம் தமிழர் கட்சியின் தரப்புல முன்வைக்கப்பட்ட வாதம் என்னன்னா, விஜயலட்சுமி இது மூன்று முறை இந்த இந்த மாதிரியான புகார் கொடுத்து திரும்ப பெற்றிருக்காங்க. அப்போ அவங்க வந்து அவங்க ஸ்டடியா இருக்கக்கூடிய ஆள் கிடையாது, திரும்பியும் மாறுவதற்கான அவங்களுடைய தரப்பு வாதம் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி தான் அவங்க வாதாடி இப்போ இடைக்கால தடை வாங்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் இது புதிய அரசு பொறுப்பேற்றவுடன், குறிப்பா திமுக அரசு பொறுப்பேற்றதுக்கு பிறகு இது அரசியல் காரணங்களுக்காக இந்த வழக்கு பயன்படுத்தப்படுது, மீண்டும் எடுக்கப்படுதுன்னு அவங்க சொல்றாங்க. இப்ப இதை எப்படி பாக்குறது நம்ம?
ரெண்டாயிரத்தி பதினொன்னு காலகட்டத்திலேயே விஜயலட்சுமி வந்து அவர் மீது புகார் கொடுத்துட்டாங்க. அன்று ஆட்சியில் இருந்தது யார் அப்படின்னு நீங்க பார்க்கணும். அன்று ஆட்சியில் இருந்தது வந்து ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். தன் மீது வழக்கு எப்பொழுதுமே ஜெயலலிதா என்ன செய்வாங்கன்னா, இது மாதிரி பெண்கள் ஏமாற்றப்பட்ட வழக்கு, மோசடி வழக்கெல்லாம் வந்துச்சு அப்படின்னா கடுமையான நடவடிக்கை எடுப்பாங்க. பல பேர் மீது நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அது போன்ற நடவடிக்கை தன் மீது பாய்ந்து விடுமோ என்று அச்சப்பட்டவர் என்ன செஞ்சார்னா, அதுக்கு முன்னாடி அவர் வந்து இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்லாம் அதிமுகவுக்கு பிரச்சாரம் செஞ்சார். அங்கிருந்து அவருடைய வியாபாரம் தொடங்குது, ஈழ வியாபாரம்ங்கிறது அங்கிருந்து அவருடைய அரசியல் தொடங்குது. இவர் டக்குன்னு சுதாரிச்சு என்ன பண்ணிட்டாருன்னா, பேரறிவாளனுடைய மரண தண்டனை விஷயம் வந்து அதிகமாக பேசப்பட்ட நேரத்தில் அது சார்ந்து முதலமைச்சரை சந்தித்து கோரிக்கை வைக்கிறதுக்காக அப்பாயின்மெண்ட் கேட்கிறேன் என்று சொல்லிட்டு, இந்த பக்கத்தலைக்கு பாயாசம் ஊத்துங்கன்னு விருந்துகளில் கேட்பாங்கல்ல, அது மாதிரி கிட்ட வந்தோடனே எனக்கு ஊத்துங்கம்பாங்க. அது மாதிரி பேரறிவாளன் விடுதலைக்காக சந்திப்பதாக வெளியில் சொல்லிவிட்டு, இந்த வழக்கிலிருந்து எப்படியாவது அம்மா என்னை விடுதலை செய்ய வேண்டும் என்று அவர் கோரிக்கை வைத்தார். அதனால அந்த நடவடிக்கையை வந்து சரியான விசாரணையே இல்லாமல் அடுத்த கட்டத்துக்கு அந்த இது நகர, இந்த குற்றச்சாட்டு என்பது, அந்த எஃப்ஐஆர் என்பது அடுத்த கட்டத்தை நோக்கி நடவடிக்கையே எடுக்காத அளவுக்கு வந்து அதிமுக ஆட்சியில முடக்கிட்டாங்க. ஏன்னா
இல்ல, அவருமே பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு, அம்மா காலத்திலோ இல்ல வந்து எடப்பாடி காலத்திலோ இந்த மாதிரியான விசாரணை வரவே இல்லை, ஏன் இப்போ வருது? அப்போ நீங்க வந்து என் மேல
சீமான் ஒரு முட்டாள் என்பதற்கு தான் சாட்சி. அதிமுக காலத்துல இவருக்கு அனுசரணையா நடந்தார்கள் என்பதை காட்டி கொடுக்கிறாரு. போலீஸ் விசாரணையோட முடிந்திருக்க வேண்டிய விஷயத்திற்கு இவர் தான் கோர்ட்டுக்கு போனாரு. கோர்ட்டுக்கு போய் என்ன சொன்னாரு, இந்த வழக்குல இருந்து நீ முற்றிலுமா விடுதலை விடுவிக்கணும்னு சொன்ன உடனே தான் நீதியரசர் சுதாரிச்சிட்டாரு. ஆஹா, பாலியல் ரீதியாக அத்துமீறல் எல்லாத்தையும் நடத்தி முடிச்சுட்டு ஆண்டு அனுபவிச்சுட்டு இங்க வந்து வந்து விடுதலை செய்ய சொல்றாங்களா அப்படின்னு தான் நீதிபதி வந்து அந்த விசாரணையை மேற்கொண்டாரு. இப்ப இடைக்கால தடைக்கு என்ன காரணம் சொல்றாருன்னா, மறுபடியும் மாட்ட போறாரு. இடைக்கால தடைக்கு என்ன காரணம் சொல்றாருன்னா, அவங்க ஸ்டெடி மைண்டா இருக்க மாட்டாங்க, ஏற்கனவே வழக்கை வாபஸ் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், பல முறை மிரட்டப்பட்டிருக்கிறாரு.
விஜயலட்சுமி என்பவரை மிரட்டி நான் பணம் தர்றேன், நீ போகாத, நீ என்ன இருந்தாலும் நீ தனியாக தான் இருக்க போற, உனக்கு வந்து போலீஸ் உன்னை பாதுகாத்துருமா, நீ புகார் கொடுத்தா உன்னை யார் பாதுகாப்பா, உன்னை வந்து ஏதாவது பண்ணிட்டாங்க எங்கள் கட்சிக்காரங்க யாராவது பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்றது, ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது என்று சொல்லி மிரட்டி மாதம் மாதம் பணம் தர்றேன், மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் தர்றேன், நீ அமைதியா இரு என்று சொன்னதே வந்து கட்சிக்காரங்க மிரட்டினம் தான். அதை கூட அவர் சொல்வார், அன்பான சர்வாதிகாரம்ங்கிறார்ல மேடைகள்ல, இது ஒரு அன்பான மிரட்டல் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த முறை வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, ஸ்டெடி மைண்டா இருக்கணும், போராடித்தான் ஆகணுங்கிற இடத்திற்கு விஜயலட்சுமி வர்றதுக்கான மிக கேவலமான வார்த்தையை பாலியல் தொழிலாளி வரைக்கும் சொல்லிட்டாரு. இனிமே சீமான் மாற்றுறது, சீமானை காப்பாற்றுவதற்கு விஜயலட்சுமியை கழித்து விட்டு யாருமே இல்லை.
இல்லை, இப்போ உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இப்போ எதிர்மனுதாரர் வந்து அவங்க அவங்களுடைய விளக்கத்தை கொடுக்கணும் அப்படின்னு ஒன்று சொல்றாங்க.
அவங்க மன்னிச்சா மட்டும்தான்.
அது சொன்னா பரவாயில்ல. ஆனால் இப்போ இருதரப்பும் பேசி ஒரு தீர்வு நீங்களே எடுத்துக்கோங்க, ஒரு தீர்வு நீங்களே கா
அதை தாங்க நான் சொல்றேன். ரெண்டு பேரும் பேசி தீர்வு எடுக்கணும்னா விஜயலட்சுமி சொல்வதை சீமான் ஒப்புக்கொள்ளணும். அவர் வந்து இரண்டாவது மனைவியாக அவர் ஏற்றுக்கொள்ளணும். அதான் அவன் தீர்வு அதுக்கப்ப அவங்க அதானே கேட்கறாங்க, என்னை நீ என்னுடைய வாழ்க்கையை நீ கெடுத்துட்டு நீ போயிட்ட, ஒன்று தண்டிக்கப்படணும், இல்ல சேர்ந்து வாழணும், ரெண்டை தவிர வேற என்ன தீர்வு இருக்க முடியும்? வேற தீர்வு ஒண்ணுமே கிடையாது. அதனால சீமான் சிறைக்கு போக போறாரா, விஜயலட்சுமியோடு தான் திரும்ப சேர போறாராங்கிறது தெரியல.
ஆனால் இதுவே ஒரு கொண்டாட்டமா நாம் தமிழர் கட்சியினர் பார்க்கிறாங்களே, இது புனையப்பட்ட வழக்குக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருச்சு, இடைக்கால தடை.
நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவர்கள் வந்து ஆறறிவு படைத்தவர்களே இங்க இல்லை. முத நாள் வந்து பெரியார் எனது வழிகாட்டிங்கிறாரு, கைதட்டுறாங்க அதுக்கு. அடுத்த நாள் அவர் தான் நமக்கு என்ன துரோகிங்கிறாங்க, கைதட்டுறாங்க. பட்டிமன்றத்தில் எதிர் எதிர் அணியில பேசும்போது கைதட்டுவாங்க தெரியுமா? அவங்கள விட மட்டரகமான ரசனை கொண்டவங்க வந்து இப்ப நாம் தமிழர் கட்சியில இருக்காங்க. அதனால அன்னை விஜயலட்சுமி ஏத்துக்கிட்டாருனாலும் கைதட்டுவாங்க, பாலியல் தொழிலாளின்னு சொன்னாலும் கைதட்டுவாங்க. அதனால தன் நாய்த்தோளில் வடிகட்டிய அயோக்கியர்களை, முட்டாள்களை, கடைந்தெடுத்த முட்டாள்களை தன் கட்சிக்காரர்களாக, ஏன்னா உருட்டுக்கட்டையோட ரெண்டாங்க பாருங்க. பெரியார் பேசிய அவதூறுக்கு வந்து பதில் இருக்கிறதா ஆதாரம் இருக்கிறதான்னு கேட்ட அன்னைக்கு ஒரு ஜனநாயக போராட்டம் நடந்த அன்னைக்கு நூற்றுக்கணக்கான பேரை வந்து தொண்டர்கள்னு கிடையாது, எல்லாத்தையுமே குண்டர்களாக மாற்றி நூற்றுக்கணக்கான பேர் உருட்டுக்கட்டையோட ரெண்டானா இல்லையா, பிரியாணி ஆக்கி போட்டாங்களா இல்லையா? அப்ப கட்சிக்காரனை எப்படி பயன்படுத்துறாரு? அண்ணா வந்து என்ன சொன்னாரு? கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டுனாரு. சீமான் என்ன சொல்றாரு? உருட்டுக்கட்டையோட வாடாங்கிறாரு. அப்ப அடியாள் வேலை பார்ப்பதற்கு, கும்பல் வன்முறை செய்வதற்கு, இந்த மாதிரி பாலியல் ரீதியான ரேப் செஞ்சதை வந்து ஆதரிப்பதற்கு வந்து கட்சிக்காரனை பயன்படுத்தக்கூடிய ஒரே ஒரு உலகத்தின் ஒப்பற்ற தலைவன் சீமான் தான். பிரபாகரன் உயிரோடு இருந்தால் சீமான் வந்து பிரபாகரன் துப்பாக்கிக்கு நேரம் பலியாயிருப்பார். இது போன்ற பாலியல் குற்றச்சாட்டுக்குரிய குற்றவாளிகளை பிரபாகரன் ஒரு நாளும் ஆதரிக்க மாட்டார். ஏன்னா விடுதலை புலிகள்ல இது போன்ற இந்த தவறுகளுக்கு அங்க அனுமதியே கிடையாது.
இல்லை, இப்ப நடிகை கஸ்தூரி கூட ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அதாவது இப்போ பெரிய தலைவர்கள்னு சொல்லக்கூடிய நிறைய நபர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, அவங்க திருமணம் செய்யாம பல பெண்களோட தொடர்புல இருக்காங்க, அவங்க அவங்க பிள்ளைகளை வந்து பெரிய ஆளாக்குறாங்க, அப்ப அதுக்கு பேர் என்னன்னு கேக்குறாங்க.
சரி சரி, அதை நான் ஏத்துக்கிறேன். அப்படி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவர்கள் யாராவது புகார் கொடுக்குறாங்களா? பாலியல் புகார் ஏதோ ஒரு வகையில அந்த திருமணம் தாண்டிய பந்தம் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த உறவுக்கு அவங்க உண்மையா இருக்கிறாங்கனால தானே வெளியில பிரச்சனை ஆகலாது. நீங்க என்னன்னு இருக்கீங்க, உங்களுக்கு தனிப்பட்ட முறையில ஒரு பெண்ணோட வாழ்க்கை இருக்கு அப்படின்னா அவங்க உங்க மேல புகார் அளிக்கலைன்னா என்ன அர்த்தம்? ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன், அளிக்கலைன்னா என்ன அர்த்தம்? அவங்க திருப்திகரமா வாழ்றாங்கன்னு அர்த்தம். அப்ப தாலி கட்டிக்கிறாங்களா இல்லையாங்கிறது அல்ல பிரச்சனை. ஒரு பெண்ணுக்கு நீங்க நம்பிக்கை துரோகம் செய்தீர்களா இல்லையா அதான் கேள்வி. உங்களுக்கு திருமணமே ஆகாது, நாற்பத்தைந்து வயதாகி விட்டது, சினிமாவில் நம்ம தோற்று போன இயக்குனர், ஈழ அரசியல்லாம் மைக்கு கிடைச்சதுனால தான் நீங்கள் அதை வந்து தலைவரானீங்க, காசு சம்பாரிச்சிங்க திரள்நிதியின் வழியாக. அது வரைக்கும் உங்களுக்கு பொருளாதார வாழ்க்கைன்னு ஒன்று கிடையாது. நா முத்துக்குமார் பாட்டு எழுதிட்டு வந்து தான் உங்களுக்கு சரக்கும் கையில் செலவுக்கு ஐநூறுரூவாயும் கொடுத்துட்டு போயிருக்காரு கடந்த காலங்களில். உங்கள் வரலாறு அவ்வளோதான். பை நீங்கள் சொந்தமாக உங்களுக்கு பைக்கு கூட கிடையாது, நீங்கள் சினிமா இயக்குனராக இருக்கும்போது.
இல்ல விருப்ப உறவு குற்றமான்னு கேக்குறாங்க கஸ்தூரி.
விருப்ப உறவா இல்லையாங்கிறத அந்த உறவுல இருந்த பெண் தானே சொல்லணும். கஸ்தூரி எப்படி சொல்லணும்? கஸ்தூரி விருப்ப உறவுல இருக்கிறத பத்தி நான் கேட்கலங்க. சீமான் என்கிட்ட விருப்ப உறவுல இல்ல, என்னை ஏமாத்திட்டான்னு ஒரு பெண்ணு சொல்லும் போது பாதிக்கப்பட்ட பெண்ணின் கண்ணீருக்கு பதில் சொல்றதுக்கு பதிலா அந்த பெண்ணையே குற்றவாளியா மாத்துறது என்ன நியாயம் நான் கேட்கிறேன். கஸ்தூரியோட சொல்றாங்க அந்த கேரக்டர்ல நான் தான் நடிக்க வேண்டியது வாழ்த்துக்கள் படத்துல.
இல்ல இப்ப எச் ராஜாவே சொல்லியிருக்காரு, பிரஸ் மீட்லயே சொல்றாரு, சுப்ரீம் கோர்ட்டே விருப்ப உறவு அப்படின்றது வந்து குற்றம் குற்றம் கிடையாதுன்னு சொல்றாங்க.
இதை இதை பேசுறதுக்கு எச் ராஜாவுக்கு யோக்கியதை இருக்கா? எத்தனை முறை திருமணம் தாண்டிய பந்தம்ங்கிறத வந்து கொச்சைப்படுத்தி அவர் பேசியிருக்கிறார். ஒண்ணு சுப்ரீம் கோர்ட் சொன்னதுக்கப்புறம் அவர் ஏத்துக்குவாரா? காதலர் தினத்தன்னைக்கு ஒரு ஆணும் பெண்ணும் எங்கேயாவது பூங்காவிலையோ எங்கேயாவது பேசிட்டு இருந்தா தாலி கட்ட சொல்லி கட்டாயப்படுத்துறாங்களா இல்லையா? கழுதைக்கும் கழுதைக்கும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, நாய்க்கு நாய்க்கு கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா இல்லையா? இதை பேசலாமா? இந்த நாய்கள் கழுதையெல்லாம் அதை பேசலாமா? திருமணம் தாண்டிய பந்தத்தை இந்துத்துவவாதிகள் ஏற்றுக்கொள்கிறார்களா? அது நான் சொல்லுங்க, அது அது வந்து எச் ராஜா ஏற்றுக்கொள்றாரா? அது என்ன சீமானுக்கு மட்டும் என்ன உங்களுக்கு திடீர் பாசம்? கடந்த காலத்துல சீமான் குறித்து நீங்க என்ன பேசுனீங்க, இல்ல அவர் உங்களை பத்தி என்ன பேசினாரு? அதெல்லாம் வந்து சபை நாகரிகத்துக்குரிய பேச்சா பேசிருக்கீங்க ரெண்டு பேரும். இப்ப ஆர் எஸ் எஸ்க்கு நான் அடியாள் வேலை பாக்குறேன் அப்படின்னு சீமான் வந்ததற்கு பின்பு எச் ராஜா பாசம் காட்டுவது எதற்காக? ஏங்க நான் இன்னொன்று சொல்லவா, ஒரு ரகசியம் சொல்லவா? தன் மீது பாலியல் வழக்கிலே தண்டனை நெருங்கி வருகிறது, இதை யாராலும் காப்பாற்ற முடியாது என்று தெரிந்ததற்கு பின்பு தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காகத்தான் ஆர் எஸ் எஸ் சீமான் ஆதரிக்கிறார். தெரியுமா உங்களுக்கு? அவர் ரஜினிகாந்தை சந்தித்தது ரவீந்திரன் துரைசாமி மூலமாக. அது சந்தித்ததற்கு பின்பு சங்கி என்றால் சக தோழன் என்ற அர்த்தம் என்று பேசியது. பெரியாரை பற்றி ஆபாசமாக, அதுக்கு முன்னாடி கருத்தியலா நாங்க முரண்படுறோம் தான் பேசியிருப்பாரு, பர்சனலா அட்டாக் பண்ணியிருக்க மாட்டார். நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், பெரியார் மட்டும்தானா அந்த நாட்டுக்கு பாடுபட்டாரு, பெரியாரும் பாடுபட்டார் அப்படித்தான் பேசுவாங்க அதுக்கு முன்னாடி. அதுக்கு பின்னாடி தான் ரொம்ப உக்கிரமா பேச ஆரம்பிச்சாரு. அதுக்கு என்ன காரணம்னா, இந்த பாலியல் வழக்கு எப்படி போகணுமானாலும் மாநில அரசினுடைய காவல்துறை நம்மளை கைது செய்து விடும், எப்படி நீதிமன்ற நடவடிக்கை நமக்கு தண்டனை வாங்கி தந்து விடும். இதுல இருந்து தப்பணும்னா பாஜக நான் மாநில அரசு எதிர்க்கிறோம், மத்திய அரசாங்கத்தினுடைய ஆதரவு இருந்தால் யாராவது பார்ப்பன லாபியில ஏதாவது ஒரு ஜட்ஜை பிடிச்சி நீதிமன்றத்தினுடைய மறைமுகமாக கொள்ளைப்புறமாக போய் யாரை வச்சாவது நம்ம வெளியில வந்துடலாம், இல்லாட்டினா நம்ம தலைமை வந்து காலியாயிரும் என்பதற்காகத்தான் அவர் பெரியாரை குறித்து அவதூறு பேசினார். தன்னை பாலியல் வழக்கில் இருந்து விடுவித்துக் கொள்வதற்காகத்தான் சீமான் ஆர் எஸ் எஸ் ஆதரித்தார். நான் பகிரங்க குற்றச்சாட்டு சொல்றேன்.
இது லாஜிக். நான் பேசுறது நான் பேசுறது வந்து கற்பனையான வாதம் நினைச்சிட யாரும். ஏன்னா அதுக்கு முன்னாடி அவர் பெரியாரை எதிர்த்த விதத்திற்கும் இந்த வழக்கு நெருக்கடிக்கு உள்ளாகிற விதத்துக்கும் அவர் என்ன செஞ்சார் தெரியுமா? பெரியாரை குறித்து ஏன் தெரியுமா அவர் தொடர்ந்து அவதூறு பேசினாரு? நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் சொல்றாங்க. அவர் ஏன் அவதூறு பேசினார்னா, அந்த வழக்குல கைது செய்யப்பட வேண்டும்னு சீமான் விரும்பினார். அதுல கைது செய்யப்பட்டு ஒருவேளை வந்து சில மாதங்கள் சிறையில் இருக்க வேண்டிய சூழ்நிலை அவருக்கு வந்தால் அதன் தொடர்ச்சியாகத்தான் விஜயலட்சுமி வழக்கிலும் அவர் பழிவாங்கப்பட்டார் என்று அவர் தலைமை இதை வந்து காப்பாத்திரலான்னு அவர் நினைச்சாரு. தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிருச்சுன்னா அதுல கைதே செய்யல.
இல்ல அதை நீங்க சொல்ற மாதிரி இப்படியும் பார்க்கலாமா?
எப்படி
அதாவது ஒரு பெரியார் விவகாரத்துல கைது பண்ணியிருந்தா அவருக்கு பொலிட்டிக்கல் மைலேஜ் கிடைச்சிருக்கும். அதுக்கு பதிலாக ஒரு பெண் விவகாரத்துல பாலியல் விவகாரத்துல கைது பண்ணா அவருக்கு
ஏங்க பெரியார் ஆதரிச்சா தாங்க பொலிட்டிக்கல் மைலேஜ் கிடைக்கும். நீங்க வந்து பெரியாரை எதிர்ப்பதனால பொலிட்டிக்கல் மைலேஜ் கிடைச்சிருக்கணும், பாஜக வந்து எதிர்கட்சியாவது வந்திருக்கணும்லங்க, சட்டமன்ற உறுப்பினராக ஜெயிச்சிருக்கணும்லங்க. அதிமுக தோல்ல ஏறிதான் ஒரு நாலு சட்டமன்ற உறுப்பினர் அவங்களால வர முடியுது. இப்ப அதிமுகவும் கைவிட்டாங்க நம்மள, என்ன செய்யறதுன்னு தெரியாம தானே இந்த கட்சியை ஒண்ணு சேர்க்கணுங்கிறாங்க, வந்து அவங்களோட பேசணுங்கிறாங்க, ரைடு போடுறாங்க. எதுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து சம்பந்தி வீட்டுல போய் ரைடு போடுறாங்க, ஈரோடு ராமலிங்க வீட்டுல எதுக்கு ரைடு போடுறாங்க, எதுக்கு வைத்தியலிங்க வீட்டுல ரைடு போடுறாங்கன்னா, அதிமுகவை ஒரு குடையின் கீழே கொண்டு வந்து நம்ம கூட்டணி பேசினா தான் நமக்கு சட்டமன்ற உறுப்பினர் கிடைக்கும், தமிழ்நாட்டுல அரசியல்ல நம்ம அனாதி ஆயிருவோம் அப்படிங்கிற அச்சத்துல தானே அவங்க திரியிறாங்க. பெரியாரை எதிர்த்தா தமிழ்நாட்டுல மைலேஜ் கிடைக்காது, மயிர் கூட கிடைக்காது. நான் சொல்றேன், அரசியல்ல ஒருத்தன் ஜீரோ வாங்கணும்னா பெரியாரை எதிர்ப்பதுதான் ஒரே வழி. பெரியாரை எதிர்த்ததுனால ஏற்கனவே அரசியல்ல ஜீரோவான பல பேர் இருக்காங்க. கடந்த காலங்களில் வரலாற்று பூர்வமா பாத்தீங்கன்னா மபொசி இருக்கிறாரு. மாப்போசிலாம் வேற வழியே இல்லை, சாஷ்டாங்கமா வந்து கதை முடிஞ்சிருச்சு அவருக்கு.
இல்ல இப்போ தந்தை பெரியார் திராவிடர் கழகம் வந்து ஒரு போஸ்டர் ஓட்டுறாங்க சீமானுக்கு எதிராக, தமிழக அரசை விடாதே, பாலியல் குற்றவாளியை விடாதே அப்படின்னு. இது தனிப்பட்ட விவகாரத்தை ஏன் அரசியலாக கொண்டு போய் ஏன் மக்கள் மத்தியில அம்பலப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
தனிப்பட்ட விவகாரங்கிறது என்னன்னா, ரெண்டாயிரத்தி ஆறு வாழ்த்துக்கள் படம் எடுக்கும் போது விஜயலட்சுமியோட பழகி அன்னைக்கு அரசியலுக்கே வராத சீமானு ஒரு ஐந்தாறு ஆண்டு காலம் அவங்களோட வாழ்ந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா லிவிங் டுகெதரா வாழ்ந்தாங்கல்ல, அதுதான் தனிப்பட்ட விஷயம். அவர் இந்த பொண்ணை ஏமாத்திட்டு வசதி வாய்ப்பு உள்ள ஒரு முன்னாள் அமைச்சர் வீட்டுல வந்து சம்பந்தம் கிடைக்குது, ஒரு பணக்கார வீட்டுல வந்து நமக்கு வந்து சம்பந்தம் கிடைக்குதுங்கிறதுக்காக கயல்விழி என்பவரை அவர் வந்து இந்த பெண்ணை ஏன் விஜயலட்சுமி ஏமாற்றி விட்டு திருமணம் செஞ்சார் இல்லையா, கழட்டி விட்டு போனார் இல்லையா, அது பொதுவெளிக்கு வந்து என்னைக்கு காவல்துறையில புகார் ஆகிவிட்டதோ, என்னைக்கு அது நீதிமன்றத்தினுடைய விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு விட்டதோ, அது எப்படி நீங்க தனிப்பட்ட விஷயமா இருக்க முடியும்? அது பொது விஷயம் தானே. தலைவனா இருக்கிறவனுக்கு தனி மனித ஒழுக்க வேணும்னு நம்ம எதிர்பார்க்க மாட்டோமா? எனக்கு நீதி சொல்பவனுக்கு ஒழுக்க வேணும்னு வேணாமா? முப்பத்தஞ்சு லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்கேன் நாம் தமிழர் கட்சிக்கு. முப்பத்தஞ்சு லட்சம் பேர் வந்து பாலியல் வன்புணர்வுக்காக ஓட்டு போட்டிருக்கேன், ஒழுக்கக்கேடை ஆதரித்தா ஓட்டு போட்டிருக்கேன், நீ பேசுனதெல்லாம் உண்மையை நினைச்சு ஓட்டு போட்டிருக்கான். அதுக்கு தகுதி படைத்தவனா நீயே, அதுக்கான ஒழுக்கம் உள்ளவனா நீயே, அறம் சார்ந்தவனா? அதைத்தான் நாங்க கேட்க விரும்புறோம். அதுக்கு நீங்க தகுதியற்றவரா இருக்கீங்களே. நான் கட்சியில நிர்வாகியா இருக்கிறவன் தப்பு பண்ணா கட்சி தலைமை வந்து நீக்கம் செய்யும் கட்சியை விட்டு. ஆதவர்ஜுனா நடவடிக்கை வந்து வரம்பு மீறி போகுதுன்னா திருமாவளவன் நடவடிக்கை எடுப்பாரு. கட்சியினுடைய தலைவர் மீது புகார் வந்தா யார் நடவடிக்கை எடுப்பா?
சீமான் விஷயத்துல அதாங்க நடக்குது.
இல்ல, என்ன உண்மையா விஜயலட்சுமி காதலிச்சிருந்தா ரொம்ப கண்ணியமா பேசியிருப்பாங்க. என்னுடைய குடும்பத்தை பாதிக்கிற மாதிரியோ, என்னை பாதிக்கிற மாதிரியோ, என்னுடைய குழந்தைகளை பாதிக்கிற மாதிரியோ பேசியிருக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
ஒண்ணு எனக்கு யாருன்னே தெரியாதுன்னு சொல்லக்கூடியவன்ட்ட வந்து எப்படி வந்து கண்ணியமா பேச முடியும்? ஒருத்தன் ஆறு வருஷமா ஒரு பெண்ணோட வாழ்ந்துட்டு அவருடைய இளமையை சூறையாடிட்டு அவ வாலிபத்தை வந்து வீணாக்கிட்டு அவ வாழ்க்கை மொத்தத்தை நிர்மூலமாக்கிட்டு கேட்பார் இல்லைங்கிற நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை, கைவிடப்பட்ட ஒரு பெண்ணை யாரும் தெரியலேன்னு சொல்லக்கூடிய ஒருத்தன்ட்ட போய் எப்படி கண்ணியமா பேசுவாங்க? எப்படி காதலோட திரும்ப பேசுவாங்க? உங்களை ஒருத்தர் ஏமாத்திட்டாரு, மோசடி செஞ்சுட்டாரு, அவர்கிட்ட நீங்க கோவப்படுவீங்களா, கண்ணியமா நடந்துக்குவீங்களா? சாரி சார், நீங்க உங்க பணத்தை அவசர தேவைக்காக தான் என் பணத்தை நீங்க திருடிருப்பீங்க, திருடன் சார், நீங்களே பார்த்து மனசு வச்சு கொடுங்க சார் நான் கேட்பீங்க, போலீஸ்லாம் புகார் கொடுப்பீங்க. அதைத்தானே விஜயலட்சுமி பண்ணியிருக்காங்க. பாதிக்கப்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டவருடைய கண்ணீருக்கு பதில் சொல்ல துப்பு இல்லாம
இல்ல, இன்னைக்கு இன்னைக்கு கடைசி பிரஸ் மீட்ல வந்து பாரதி ராஜாவும் இழுத்து பேசுறாருல்ல. பாரதி ராஜா அப்பா அன்னைக்கே கேட்டாரு, என்னதான் அவளுக்கு பிரச்சனையான்னு கேட்டாரு.
என்ன பாரதிராஜன் ஆ
பணம் தான் கேட்கறாங்க, மாசம் மாசம் எனக்கு முப்பதாயிரம் பணம் கேட்கறாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஆ
இன்னைக்கு ஓப்பனா சொல்றாரு.
இப்ப பாரதி ராஜா எதுக்கு இதுல இழுத்து விடுறாரு? பாரதி ராஜாவை கேட்டு தான் விஜயலட்சுமி வீட்டுக்கு போனார் அவரு? தனிப்ப தனிப்பட்ட முறையில் போனாரா? விஜயலட்சுமியோட ஆறு வருஷம் வாழ்ந்தது வந்து பாரதி ராஜாவுடைய ஒப்புதல் பெற்றதுக்கு பின் வாழ்ந்தாரா? அவருக்கு இந்த பிரச்சனைக்கு என்னங்க சம்பந்தம்? எதுக்கு திசை திருப்புறீங்க? நான் என்ன கேட்கிறேன், ஒரு பொய்யை மறைக்க எதுக்கு இத்தனை பொய்யே? ஒத்துக்கிட்டு போக வேண்டியதானே. இப்ப நீ ஒத்துக்கிட்டு தானே இருக்க, வேற வழி இல்லைல்ல. நான் அவரோட வாழ்ந்தது உண்மைதான்னு சொல்ல வேண்டிய நிலைமை உங்களுக்கு வந்துருச்சுல. அதே மாதிரி நான் என்ன சொல்றேன், விஜயலட்சுமியை கல்யாணம் பண்ணிக்கங்கிறேன் நான். பிரச்சனை தீர்ந்துடும். ஏன்னா நீங்க நம்பிக்கை மோசடி பண்ணிருக்கீங்க, அவங்க கண்ணீருக்கு நீங்க பதில் சொல்லணும். அப்படி இல்லைன்னா விஜயலட்சுமி வந்து ஒண்ணு நீ ஏற்றுக்கொள்ளணும், இல்லைன்னா பாலியல் வன்புணர்வு வழக்கின் அடிப்படையில சீமான் வந்து சிறைக்கு போயிடணும். நாம் தமிழர் கட்சியின் தலைமை பொறுப்புல இருந்து அவர் அகற்றப்பட்டு விட்டு உண்மையான தமிழ் தேசியவாதிகளுடைய கைகள்லாம் அந்த தலைமை ஒப்படைக்கப்படணும். ரெண்டு தான் கோரிக்கை, வேற என்ன இருக்க முடியும்? ஏன்னா லட்சக்கணக்கான பேருடைய உழைப்புல தான் ஒரு கட்சி உருவாகுது. ஒரு தனிநபர் வந்து ஒழுக்கமற்றவனா இருக்கிறதுனால, குழப்பவாதியா இருக்கிறதுனால, காசுக்கு ஆசைப்படுறவனா இருக்கிறதுனால, எந்த அறமற்ற மனிதனா இருக்கிறனால அந்த அமைப்பு கலைக்கப்படும் நான் சொல்லலை. அது முறையான உண்மையான தமிழ் தேசியவாதிகளிடம் அந்த அமைப்பு ஒப்படைக்கப்படும்.
அதான் தீர்வா?
அது ஒண்ணுதான் தீர்வு, வேற என்ன தீர்வு இருக்க முடியும்? நீங்க சிறைக்கு போகணும், அது ஒண்ணுதான் வழி. சிறைக்கு போவது உறுதி. நீதியரசர் வந்து தெளிவா சொல்லிட்டாரு, இது போன்ற வழக்குகளை சம்பந்தப்பட்டவர்கள் வாபஸ் பெற்றாலும் அவர்கள் மிரட்டப்பட்டிருக்கலாம், அவர்களுக்கு பாதுகாப்பற்ற தன்மை இருக்கலாம் என்கிறதுனா இது ஒரு இன்னைக்கு நீங்க குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா பாலியல் வழக்குகள் என்பது அதிகமாக பதிவு செய்யப்படக்கூடிய காலம். குடும்ப நீதிமன்றங்களிலே அதிகமான விவகாரத்துக்கள் வந்து பதிவு செய்யப்படக்கூடிய காலம். ஏன் இதெல்லாம் நடக்குதுன்னா, பெண்கள் வந்து பொதுவெளிக்கு வந்து தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி குறித்து பேசுவதற்கான காலகட்டம் இப்போதுதான் வந்திருக்கிறது. கடந்த காலத்துல என்ன செய்வான், ஒரு பொண்ணை வந்து ஒருத்தன் வந்து ஏமாத்திட்டான், இந்த மாதிரி பாலியல் வன்புணர்வு செஞ்சுட்டான்னா அந்த பெண்ணை வெளியே சொல்லக்கூடாதுன்னு தான் முதல்ல சொல்லுவான். வெளியே சொல்லிடாத யார்ட்டையும் அப்படின்னு சொல்லுவான், உன் வாழ்க்கை பாதிக்குன்னு தான் சொல்லுவான். அப்ப குற்றவாளியை பாதுகாப்பதற்கு எது இவ்வளவு காலம் காரணமா இருந்ததுன்னா, புகார் அளிக்காமல் இருந்ததுதான் காரணமாக இருந்தது. அந்த புகார் அளிக்காத ஒருத்தியாக விஜயலட்சுமி ஏன் இல்லை அப்படின்னு கேட்கிறார் சீமான். இவ்வளவு பெரிய ஆணாதிக்க வெறி, கற்பழிப்புங்கிற சொல்லை வந்து அரசியல் நாகரிகம் உடையவன் கல்வியாளன் எவனாவது இதுவரைக்கும் பயன்படுத்தியிருக்கானா?
கதற கதற நான் என்ன சோழ காட்டுல கூட தூக்கிட்டு போய் கற்பழிச்சனான்னு கேட்கிற நீனு, நீலாம் ஒரு தலைவனா? இதை விட மானம் கெட்டவனா தமிழ் சமூகம் பார்த்ததே இல்லையே. கேட்டா இந்த இனத்துக்காக போராட வந்தவங்க, நீ என்னத்தை போராடுன, நீ என்ன புடுங்கின? மைக்கு முன்னாடி டைலாக் அடிச்சுட்டு கிடக்க, அதை வச்சு திறன் நிதி வசூல் பண்ற, உதயநிதி கருணாநிதி எதிர்க்கிறோங்கிற பேர்ல திரள் நிதி வசூல் பண்ணி தின்னுகிட்டு இருக்கிற நீ உண்மையிலேயே சீமான்ங்கிற பேர்ல பிச்சைக்காரனா இருந்தா இன்னைக்கு பணக்காரனா இருக்க. என்ன ஒரு போராடி கிழிச்சிட்டாரு அவரு? ஒண்ணுமே கிடையாது. தமிழ்நாட்டுக்கு உண்மையிலேயே போராடிய தலைவர்களை கொச்சப்படுத்தியவர் இவர்.
வப்பாட்டின்ற பேரையே பயன்படுத்தினார்ல.
ஆமாங்க, இப்ப விஜயலட்சுமியை வந்து நீ வப்பாட்டின்னு சொல்றீங்களா? அப்ப விஜயலட்சுமி உன்னைய வச்சிருந்தான்னு சொல்லலாமா? நான் கேட்கிறேன். உன்னை பாலியல் குற்றவாளின்னு சொல்றதுக்கு உனக்கு வந்து உறுத்துதுங்கிற, அப்ப விஜயலட்சுமிக்கு வாழ்க்கையே போச்சே. உனக்காவது ஒரு பொண்டாட்டி இருக்கு, புள்ள இருக்கு, குடும்பம் இருக்கு, கட்சி இருக்கு, கோடிக்கணக்கில் காசு கொடுக்கறதுக்கு ஆளுங்க இருக்கான், டொனேஷன் கொடுக்க ஆள் இருக்கான், ஆர்எஸ்எஸ் அடியாள் இருக்கான். இவ்வளவு செல்வாக்கோட இருக்கிற உனக்கு இது அவமானம்னா நிற்கதியா நிற்கிற பெண்ணினுடைய கண்ணீருக்கு என்ன பதில்? கேட்டா பொம்பளையே கிடையாதுங்கிற, அவ கேரக்டர் சரியில்லாதவங்கிற. அவ கேரக்டர் சரியில்லாம நீ யாரு? அவளோட கூட்டாளி நீ யாரு?
நன்றி. நிறைய விஷயங்களை ஆணித்தரமா பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.